வணக்கம். அண்ணன் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களுடன் பொருளாதாரம் கடந்து பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகளை தொடர்ந்து உரையாடி வருகிறோம். இன்று அண்ணனுடன் தமிழ்நாட்டின் வெளிநாட்டு முதலீடுகள் பற்றி பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ முதல்வர் வந்து ரெண்டு நாடுகளுக்கு வெளி சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அதோட முக்கியமான நோக்கமாக சொல்லப்படுவது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது.
ம்
நாங்க ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். முதல்ல வெளிநாட்டு முதலீடுகள் ஏன் முக்கியம்?
வெளிநாட்டு that is foreign direct investment அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்துட்டுருக்குது. நம்ம ஊரில் இல்லாத தொழில்நுட்பம், டெக்னாலஜி அண்டு அவங்களோட லேட்டஸ்ட் ப்ராடக்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ ஹியூண்டாய் வந்து கார் கம்பெனி போட்டான், பக்கத்துலேயே செயின்ட் கோபிங்கிறவங்க கண்ணாடி போட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூருங்கிறதே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டராக மாறிடுச்சு.
ஆ.
ஃபாக்ஸ்கான் போட்டாங்க, நிறைய தொழில்கள் வந்தது. நோக்கியாங்கிற கம்பெனி மூடினா கூட அது பெருசாக நம்மளை இம்பேக்ட் பண்ணாமல் ஒரு பெரிய கிளஸ்டர் மாதிரி வந்தது. அது ஃபுல்லாக ஃபுல்லாக வெளிநாட்டு முதலீடுனால தான் வந்தது. இப்போ ஹோசூர் பக்கத்தில் டாட்டா அந்த ஆப்பிள் பிளான்ட்டெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ.
அது வந்து பெகட்ரான்னு ஒரு கம்பெனி, பின்ஸ்ட்ரான்னு ஒரு கம்பெனி. இவங்க முதல்ல வந்து வெளிநாட்டிலேருந்து முதலீடு பண்ணி ஒரு பெரிய அசம்பிளிங் பிளான்ட்டு போட்டு இங்கே அசம்பிள் பண்ண ஆரம்பித்தாங்க. இங்கே அசம்பிள் பண்ண ஆரம்பித்தப்புறம் டாட்டா மெதுவாக அதை வாங்கி டாட்டா எலக்ட்ரானிக்ஸில் இன்றைக்கி அதை ஒரு பெரிய லெவலில் ஹோசூர் பக்கத்தில் ஒரு டவுன்ஷிப்பே டெவலப் பண்ணுறாங்க. அந்த டவுன்ஷிப் வந்து நாளைக்கு வந்து டா ஜம்ஷெட்பூர் மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. அது முதல் தளம்.
ஆ.
ஆப்பிளுக்கு அவங்க வந்து ப்ராடக்ட் சப்ளை பண்ணுறது தான். ஆப்பிள் ப்ராடக்டை சப்ளை பண்ணுறது. ஃபாஸ்ட்டுன்னு ஒரு கம்பெனி வந்து இங்கே வந்து எலக்ட்ரிக் தூத்துக்குடி பக்கத்தில் எலக்ட்ரிக் கார்ஸ் பண்ண போகிறாங்க.
தூத்துக்குடி. ஓ.
ராணிப்பேட் பக்கத்தில் டாட்டாவே பெருசாக வந்து ஒரு ஜாக்வார் லேண்ட் ரோவர் இந்தியாவில் பண்ணுவாங்கன்னு பேசிக்கிறாங்க.
ஓ.
ஃபோர்டு திரும்பி இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படின்னு பேசுகிறாங்க. அதே மாதிரி குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் அப்படிங்கிறது வெளிநாட்டு கம்பெனிகள் அவங்களோட பேக்கெண்டை ஃபுல்லாக இந்தியாவுக்குள்ளே வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இது வந்து கைடன்ஸ் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் க்ரியேட் பண்ணி அவங்க வந்து வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி கம்பெனிகளோட டைஅப் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ.
இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாட்டுக்கும் மற்ற இந்தியாவுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்மளோட இந்த literacy rate வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஹை, தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும்.
ஓகே.
அதில் வந்து ஒரு இருபது பதினெட்டு வயசுக்கு கீழே, இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் படிக்க தெரிஞ்சவனாக இருப்பான். அண்ட் அது மாதிரி நம்மளோட வந்து இந்த ரேஷியோ சொல்லுவாங்க, that is ஸ்கூல்லேருந்து காலேஜ் போகிறது வந்து நம்மள்தான் ஹையஸ்ட்டு. பத்து பேருக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணால் நாலுலேருந்து அஞ்சு பேராவது காலேஜுக்கு போய்ட்றான். ஸோ இனிமேல் அவனை வந்து நீங்கள் ட்ரெடிஷ்னல் வேலை பண்ணுன்னா பண்ண மாட்டான்.
ஓ.
நீங்கள் வந்து ப்ளம்பராக போ, எலக்ட்ரீஷியனாக போனால் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டான்.
ஓகே.
இல்லை நீ ஹோட்டலில் சர்வராக போ அப்படின்னா செய்ய மாட்டான். அவன் கௌரவம் தான் பார்ப்பான்.
ஓகே.
ஸோ அது மாதிரி சர்வீசஸும் மேனுஃபேக்சரிங்கில் வேலை வேணுங்கிறதுக்கு நம்மளுக்கு வெளிநாட்டு முதலீடுங்கிறது தேவைப்படுது.
ஓ.
இப்போ வந்து இந்தியாவில் வந்து ரெண்டு விதமாகவும் முதலீட்டு நடக்குது. இப்போ நம்ம ஊரில் இருக்கிற டிவிஎஸ் போய் நார்டன் மோட்டார் சைக்கிள் அங்கே வாங்கியிருக்காங்க.
ம்.
அதனால் நம்மளும் வெளிநாட்டில் போய் கம்பெனி வாங்குகிறோம், வெளிநாட்டுக்காரனும் இங்கே பண்ணுறான். இப்போ டாட்டா வந்து டமாஸ்னு வந்து அரேபியாவில் இருக்கிற பெரிய கம்பெனியை வாங்கியிருக்காங்க.
ஓ.
முன்னாடியே ஜேஎல்ஆரை வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து அவர் வந்து இவாக்கோங்கிற ஒரு பெரிய இத்தாலியன் ட்ரக் மேக்கரை வாங்கிட்டாங்க.
ம்.
ஸோ இது மாதிரி ரெண்டு சைடு கிராஸ் பார்டர் நடக்குது. இந்தியாவில் மற்ற இடத்துலலாம் ப்ராப்ளம் இருந்தாலும் நெட்டு FDI அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து பணம் எவ்வளோ வெளில போகுது, உள்ளேருந்து எவ்வளோ பணம் வருதுன்னு பார்க்குறது.
வெளியே இருந்து.
இந்த வருஷம் சல்பம் வெறும் முந்நூறு மில்லியன் டாலர் தான் வந்திருக்கு. நிறைய பணம் இந்தியா விட்டு வெளில போயிருக்கு. இருந்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து பெருசாக போகாமல் தமிழ்நாடோட க்ரோத் ரேட் வந்து இந்தியாவோட டபுளாக இருக்குன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஒத்துன்னு இருக்கிறாங்க. இதுக்கு மெயின் காரணம் என்னென்னா வெளிநாட்டிலேருந்து வர முதலீடு. நீங்கள் அது கலைஞர் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இல்லை எடப்பாடியாக இருக்கட்டும், இல்லை இப்போ இவர் இருக்கிறாருன்னா, ஒன்று எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குளோபல் இன்வெஸ்டரை இந்தியாவுக்குள்ளே இழுத்து கொண்டு வரணுங்கிறதுல எல்லாருமே குறியாக இருந்திருக்காங்க.
ம். ஓ.
அது ஒரு போட்டி மாதிரி பார்த்து நீங்கள் கம்மியாக கொண்டு வந்தீங்களா, நான் ஜாஸ்தியாக கொண்டு வந்தேங்கிற அளவு கூட போட்டியே இருக்குது.
ஓகே.
பட் எல்லாருமே குளோபல் இன்வெஸ்டர் மீட் போட்டு எல்லாருமே வெளிநாட்டுக்கு டூருக்கு போய் பண்ணியிருக்கிறாங்க. ஜெயலலிதா டூருக்கு போனாங்களா இல்லையான்னு தெரியாது, குளோபல் இன்வெஸ்டர் மீட்டு வந்தது.
ஆனால் வந்துரு.
அண்டு தயாநிதி மாறன் கூட்டிகிட்டு போய் பெங்களூரில் கலைஞருக்கு என்னெல்லாம் நடக்குது உலகத்துலங்கிறதையும் சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாம் காமிச்சார்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டட் புஷ் தமிழ்நாட்டில் இது நடந்துகிட்ருக்குது. இதில் இப்போ தூத்துக்குடியில் போய் அண்ட் இது முன்னெல்லாம் எப்படின்னா மெட்ராஸை சுற்றியே இருக்கும். நான் சொல்கிறது ஒரு ஹியூண்டாய் வந்தால் ஸ்ரீபெரும்புதூரில் வந்தது, ஃபோர்டு வந்தது இதில் வந்தது, இதில் தாம்பரம் பக்கத்தில் வந்தது.
ஓகே. ஓகே.
ஸோ இது மாதிரி எல்லாமே மெட்ராஸ் சென்ட்ரிக்காக இருந்தது. இவர் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் சென்ட்ரிக்காக இல்லாமல் வெளியில் புஷ் பண்ணிகிட்டே இருக்கார்.
ஓகே.
இப்போ வந்து பெரம்பலூர் வந்து நம்ம ஊரில் வந்து ரொம்ப பேக்வேர்டு ஏரியா பெரம்பலூருங்கிறது.
ம்.
தருமபுரி, பெரம்பலூர்லாம் ரொம்ப பேக்வேர்டு ஏரியான்னு பேர்.
பேக்வர்ட்.
அங்கே வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த ஷூ, அது ஷூனா வந்து நம்ம ஊரில் வந்து வெறும் தோலில் ஷூ பண்ணுறது தான் பாப்புலர்.
ஓகே.
இப்போ நைக்கி மாதிரி வந்து சிந்தட்டிக் மெட்டீரியல் ஷூ பண்ணுறதுல வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரியை ஒரு அதுக்குன்னு ஒரு சிப்காட் சென்டர் திறந்து அதில் கிராக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து ஐயாயிரரூவா செருப்பு இருக்குல்ல, அந்த கிராக்ஸை ரெடி பண்ணி உலகம் ஃபுல்லாக அமுச்சிட்ருக்கிறாங்க.
ஆமா.
இப்போ அது மாதிரி பல கம்பெனியோட டைஅப் பண்ணி ஷூ மேக்கிங் காம்பனன்ட்ஸு இதெல்லாம் தயாரித்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு ரெடியாக பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் தான் அண்ட் டிஆர்பி ராஜா மினிஸ்டர் தான் முதல் வாட்டி இந்த அமெரிக்கா சாங்ஷன்ஸ் வந்து அன்றைக்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள்கிட்ட பெரிய ஆட்கள்லாம் கிடையாதுங்க, எங்கள்கிட்ட இருக்கிறவன்லாம் சிறு தொழில் செய்கிறவன், எம்எஸ்எம்இ எஸ்எம்இ தான் எங்கள்கிட்ட செய்கிறான்.
ஓகே.
இப்போ அமெரிக்காவுக்கு நிறைய இங்கேருந்து டெக்ஸ்டைல்ஸ் போகுது, இங்கேருந்து தோல் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் அமெரிக்காவுக்கு போகுது, அதெல்லாம் வந்து பெரிய ப்ராப்ளமில் வரும், அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போனீங்கன்னு ரெண்டு பேரும் குரல் வசத்திருக்காங்க.
ம். ஓகே.
இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கான்க்ரீட்டாக இது வரைக்கும் எந்த ப்ரப்போசலும் வரல.
ஓ.
ஏன்னா இப்போ வந்து டிசம்பர் சீசன் வரப்போகுது, இதுதான் கிறிஸ்மஸில் டெக்ஸ்டைல்ஸுக்கு பெரிய சீசன். இப்போ அடுத்த ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இந்த ஆர்டர் வச்சு மேனேஜ் பண்ணுவாங்க. பட் இந்த செப்டம்பர் அக்டோபரில் ஆர்டர் வந்து ரெடி பண்ணி அவங்களோட Christmas new year season December இருபதாம் தேதியிலேருந்து ஜான்வரி அஞ்சாம் தேதி தான் அந்த பதினஞ்சு நாள் தான் அவங்களுக்கு பெரிய ஷாப்பிங் சீசன்.
ஓ.
அதுக்கு வந்து இங்கேருந்து பொருள் போகணும். அப்போ ஏதாவது தடை இல்லாமல் நம்ம பொருள் போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு மெயின் காம்படிட்டர் வந்து வியட்நாம், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இவங்க தான். அவங்களுக்கெல்லாம் டியூட்டி கம்மியாகவும் நம்மளுக்கு ஐம்பது பர்சன்ட் டியூட்டியும் போட்டிருக்காங்க.
ஓகே.
இது ரெண்டே ரெண்டு கம்பெனிக்கு ஃபேவர். இந்த ரஷ்யன் என்ன பெனிஃபிட்டு மக்களுக்கு கிடைக்கணும்.
ஓகே.
ரெண்டே ரெண்டு கம்பெனிக்கு, ஏவன் சொல்கிற ஒருத்தருக்கும் ராசன் சாஃப்ட்டுன்னு சொல்கிற ஒரு ஒரு ரஷ்யன் கம்பெனிக்கும் தான் பெரிய பெனிஃபிட் கிடச்சிருக்கு.
ஆ. ஓ.
ஸோ அந்த ரெண்டு கம்பெனிக்காக தமிழ்நாட்டோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை திருப்பூர், ஈரோடு, கரூர் இது மாதிரி ஊரெல்லாம் நம்ம பணயம் வைக்கணுமான்னு பிரதமர் மோடியும் அம்மையார் நிர்மலா சீதாராமனும் டெஃபினட்டாக கவனித்து ஏதாவது செய்யணுங்கிறது ஸ்டாலின் சாரும் சொல்லியிருக்காங்க, டிஆர்பி ராஜாவும் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ இது வந்து எப்படி இழுக்கிறது, ஜெர்மனியில் வந்து என்னென்னா பெரிய பெரிய கம்பெனி இல்லாட்டாலும் கேபிட்டல் குட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுல மீடியம் சைஸ் கம்பெனிஸ் நிறைய இருக்குது. அவங்க எப்படி இந்தியாவுக்கு கொண்டு வருது, எப்படி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருது, அது மாதிரி இங்கிலாந்தில் இருக்கிற சில யூனிவர்சிட்டிஸை இந்தியாவுக்குள்ளே எப்படி கூட்டு வருதுங்கிறது தான் இந்த ஐடியா நோக்கம். ஏன்னா யூகேவோட நம்ம இப்போ ஒரு டீல் சைன் பண்ணியிருக்கிறோம். That is ஒரு ட்ரேட் டீல். அதாவது நான் அவங்க பொருள் நம்ம இங்கே சீப்பாக வாங்குற மாதிரியும் நம்ம பொருள் அங்கே அமிச்சா டியூட்டி கம்மியாகவும் ஒரு டீல் சைன் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்கே வரப்போகிற ஜேஎல்ஆர் இங்கே பிளான்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது பக்கத்தில் லேண்டும் கொடுத்தாங்க இதில் ராணிப்பேட்டில். அதோட டாட்டாவோட கம்பெனியாக இருந்தாலும் அதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து இதில் தான் இருக்குது, இங்கிலாந்தில் தான் இருக்குது.
ம்.
அது மாதிரி ஜெர்மனியில் இருக்கிற கம்பெனியை டெஃபினட்டாக பார்க்க போயிருக்குது. நாட்கள் போகிறது எந்த கம்பெனியோடலாம் பார்த்தாரு போனாருங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும்.
ஆனால் இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துறதுக்கும், இப்போ ஒரு முதல்வர் மாதிரியான பெரிய பொறுப்பில் இருக்கவங்க ஒரு அந்த ஊருக்கே போய் இன்வைட் பண்ணுறதுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நான் உங்கள் வீடு தேடி கல்யாணத்துக்கு கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னால் என்ன மரியாதை? இல்லை எங்கள் ஊரில் வந்து நீங்கள் பத்திரிக்கை வாங்கிட்டு போங்கன்னா என்ன மாதிரி? இப்போ நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா, இவங்களை கல்யாணத்துக்கு கூப்பிட்டு நீங்கள் ஊர்லேன்னு வரீங்க, ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடணுன்னா அவங்க வீட்டில் வந்து மரியாதையாக பத்திரிக்கை வச்சு த தட்டில் பழங்கிழம் பூ எல்லாம் வச்சு தான் மரியாதை பண்ணி கூப்பிடுவாங்க.
ஆ.
இப்போ நம்ம போய் அங்கேருந்து இங்கே வாங்க, இந்தியாவில் இருக்கிற மற்ற இடத்தோட தமிழ்நாட்டில் நீங்கள் வியாபாரம் பண்ணீங்கன்னா, ஃபேக்ட்ரி போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு நம்ம அவங்க வீட்டை தேடி போகிறதுல என்ன தப்பு இருக்குது? இன்ஃபேக்ட் நம்மளுக்கு மரியாதை ஜாஸ்தியாகும், நம்மளை தேடி வந்து கேட்டார் அப்படின்னு ஒரு அட்வான்டேஜாக தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ இங்கிலாந்து, ஜெர்மன் இந்த ரெண்டு நாடுகள் பணத்தை தாண்டி தொழில்நுட்ப ரீதியாக வந்து இவங்க நமக்கு எப்படின்னு சப்போர்ட்?
இங்கிலாந்தில் வந்து நம்மளுக்கு மெயின் அட்வான்டேஜ் வந்து
இது வந்து ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து காப்பி பண்ற மாதிரி ஆகாதா?
காப்பி பண்ணி அப்புறம்
ஆ. ஆனா இப்ப எந்த மாதிரி ஒப்பந்தத்துல இப்ப வருவாங்க? இப்ப எனக்கு நான் என்ன புரிஞ்சுக்க
நான் எங்கள் ஊரில் வந்து மேனுஃபேக்சர். வணக்கம், எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.